ஹலோ காய்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Anish Home Foods. இன்னைக்கு நம்ம ரெசிபி செய்ய போகிறது நண்டு கிரேவி. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நண்டு. நம்ம நண்டை நல்லா வாஷ் பண்ணிடணும். மஞ்சள் பொடி போட்டு ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் வாஷ் பண்ணிடணும். இல்லை வடிகட்டி ட்ரே வச்சுருந்தா கூட அதை நண்டை போட்டு தண்ணி ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் அதை எடுத்துரும். ஓகேவா? பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள், ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது. ஓகேவா? அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடிக்கு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடிக்கு சின்ன வெங்காயம். ஓகேவா? ஒரு கைப்பிடிக்குது. ஓகே, ரெண்டே ரெண்டு பல்லாரி வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, 4 தக்காளி, அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிள்ளை. ஓகேவா? அதுக்கப்புறம் பூண்டு, பல் பூண்டு. ஓகேவா? பார்த்துக்கோங்க, பல் பூண்டு, தேங்காய் சில், மிளகு, சோம்பு, குழம்பு பொடி. அப்பயே நான் சொன்ன மாதிரி வேறு பிராண்ட் குழம்பு பொடி வேணால் வாங்கிக்கலாம், இல்லை வீட்டில் வச்ச குழம்பு பொடி கூட வாங்கிக்கலாம். இப்போ இதுதான் தான் நண்டு கிரேவி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். இதுதான் நண்டு கிரேவி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள், பார்த்துக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும் இருக்குல்ல, அதில் பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் லேசாக சைஸாக கட் பண்ணிட்டு ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சிருங்க நல்லா. ஓகேவா? அது தனியாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சேர்க்கணும். ஓகேவா? நல்லா கடுகு பொரிஞ்சிடணும். ஓகேவா? நல்லெண்ணெய் சேர்க்கணும். ஓகேவா? நல்லெண்ணெய் சேர்க்கணும். அப்போ தான் கிராப் கிரேவிக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் சோம்பு சேர்த்துட்டு இது 2 பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்க்கணும். அதையும் சேர்த்ததுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள், பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம், அதையும் சேர்க்கணும். நீங்கள் பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயத்தை அரைச்சிங்களா, அது நீங்கள் கொஞ்சம் நறு நறுன்னு இருக்கணுன்னா கூட நீங்கள் அவ்வளோ அரைச்சிக்கலாம். இல்லை கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும், இல்லை அந்த இது மாதிரி வேணும், பேஸ்ட்டு மாதிரி வேணும்னா அப்படி கூட அரைச்சிக்கலாம். ஓகேவா? ஓகேவா? அதுதான் இருக்குது. ஓகேவா? பாருங்கள், அதையும் சேர்த்து நல்லா கிண்டிக்கணும், நல்லா கிண்டணும். ஓகேவா? எப்படி பாருங்கள். கிண்டினதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில், அதே மிக்சி ஜாரில் தக்காளியும் உப்பையும் சேர்த்துட்டு, அதையும் தக்காளியும் உப்பையும் சேர்த்துட்டு தக்காளி சாஸ் மாதிரி வைக்கணும். ஓகேவா?
அதையும் நல்லா ஊற்றிடணும். உள்ளே ஊற்றிட்டு அதையும் நல்லா கிளறணும். இப்போ வச்சுருந்த தக்காளியும் உப்பையும் போட்டு அரைச்சோம்ல, அது நல்லா எண்ணெய் பிரிகிற வரைக்கும் வரணும். அது மட்டும் இல்லாமல் பச்சை வாசனை போடணும். தக்காளி பச்சை வாசனை இருக்கும்ல, அது போகிற வரைக்கும் கூட நம்ம சேர்க்கணும். கிண்டணும் நல்லா. இப்போ காமிப்பேன் பாருங்கள். பார்த்தீங்களா? இருந்தால் இந்த இப்படி இருக்கணும். இந்த மாதிரி ஒரு கிரேவி பதத்துக்கு இருக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்து அந்த தக்காளியோடைய பச்சை வாசனை போயிருக்குல்ல, அந்த அளவுக்கு வரணும். ஓகேவா? இப்படி இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வச்சுருந்த பாருங்கள் நண்டு, அதை நம்ம சேர்க்குறோம். நல்லா தண்ணி இல்லாமல் நண்டு வச்சுருந்தோம்ல, அதை நம்ம சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறு கிளறணும். நண்டோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிளறணும். ஏன்னா அப்போ தான் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ரசித்து ருசித்து சாப்பிட்லாம், அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் பச்சை வாசனை போனால் மட்டும்தான். ஓகேவா? அந்த கிரேவியோடு மிக்ஸ் பண்ணிடணும் பச்சை வாசனை போகிற வரைக்கும். அது வரைக்கும் நீங்கள் கிண்டிக்கிட்டே இருக்கணும். பச்சை வாசனை போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி பாருங்கள். பச்சை வாசனை போயிடுச்சுன்னா நீங்கள் கிண்டலை நிறுத்திட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வச்சிடணும், ஆவி பறக்க வரைக்கும் கொஞ்ச நேரம். ஓகேவா? அதுக்கப்புறம் 2.5 ஸ்பூன் குழம்பு பொடி வச்சுருந்த பாருங்க, குழம்பு பொடி அதை சேர்த்துக்கணும். ஓகேவா? 2.5 ஸ்பூன் தான். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ நண்டு வாங்குறீங்களோ அவ்வளோக்கு. அதுக்கப்புறம் லேசாக தண்ணி ஊற்றிட்டு வச்சுருந்தோம் பாருங்க அந்த தேங்காய் சில்லு, பூண்டு, மிளகு, சோம்பு இதை வச்சுருந்தோம் பாருங்க, அதெல்லாம் பேஸ்ட்டாக அரைச்சி அதை சேர்த்துக்கணும். ஓகேவா? இதோ சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா? அதை சேர்த்துட்டு நிறைய தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் இப்படி இருக்கும், பாயில் ஆகும். அப்போ கொஞ்சம் லேசாக உப்பு போட்டுருங்க, தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. ஓகேவா? நல்லா பாயில் ஆகணும், தண்ணிலாம் உரியணும். ஓகேவா? நல்லா தண்ணி உரியணும். இப்போ இதோ பாதி குறைஞ்சிருச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தான் குறையணும். குறைஞ்சிருச்சுன்னா நண்டு கிரேவி கன்ஃபார்ம் வந்துடும், உறுதியாக வந்துடும். ஓகேவா? லைக் பண்ணதுக்கு லைக் பண்ணவங்க எல்லாத்துக்கும் thanks, subscribe பண்ண எல்லாத்துக்கும் thanks, comment பண்ண எல்லாத்துக்கும் thanks. ஓகேவா? அவங்களுக்காண்டி இதுதான் ஸ்பெஷல். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்துடணும். கிரேவி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா எப்படி வந்துச்சு பாருங்கள். சொன்னேன் கன்ஃபார்ம் வந்துடும்னு. எப்படி இருக்குது பாருங்கள் கிரேவி. பார்த்தீங்களா? நாக்கில் அப்படியே வச்சு ஊறும் பார்க்குற எல்லாத்துக்கும் அப்படி இருக்கும். அப்படி டேஸ்ட்டு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் என்ன வெள்ளை சாதத்துக்கு சாப்பிட்லாம், இல்லை நான் ரச சாதம் சாப்பிட்றேன்னா அதுக்கும் வச்சு சாப்பிட்லாம். இப்போ பரிமிஷம் பண்ணுவோம் பாருங்கள், ப்ரிப்பேர் பண்ணுவோம் பாருங்கள். இதை இப்படி பண்ணுறோம் பாருங்கள்.
உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வெங்காயம், பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி கூட வச்சுருக்கலாம். அப்படி பாருங்க, நண்டு கிரேவி சூப்பராக இருக்கா? இந்த மாதிரி இருக்கும் நண்டு கிரேவி தான். நண்டுனாலே ஸ்பெஷல் தான். நண்டு உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க சின்ன குழந்தைகளுக்கு இந்த நண்டை கொடுக்கலாம். ஓகே, அடுத்த வீடியோ பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். Anish Home Foods.